வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான வரவேற்புகள். நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் இந்த வேலைகளை ஒருபோதும் செய்யக்கூடாது. இல்லையெனில் உங்கள் அனைத்து வேலைகளும் கெட்டுப்போகும். நண்பர்களே, நல்ல தொடக்கம் இருந்தால் முடிவும் நல்லதாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். தொடக்கமும் முடிவும் நல்லதாக இருந்தால் எல்லாமே எப்போதும் நல்லதாகவே இருக்கும். நண்பர்களே, பல வேலைகள் உருவாகி உருவாகி கெட்டுப்போகின்றன. அதாவது திடீரென கெட்டுப்போகின்றன. அதனால் வாழ்க்கையின் மிகப்பெரிய மந்திரம் என்பது காலையில் சில வேலைகளை செய்யக்கூடாது என்பதாகும். இந்த வேலைகளை செய்தால் வீட்டில் வறுமை வரும், தேவதைகள் வீட்டை விட்டு சென்று விடுவார்கள். எனவே சாஸ்திரங்களில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது, காலையில் இந்த வேலைகளை தவறுதலாக கூட செய்யக்கூடாது. இல்லையெனில் நம் வாழ்க்கையில் எப்போதும் துன்பமும் பிரச்சினைகளும் நிலைக்கும். ஒருவரின் காலை நல்லதாக தொடங்கினால் அவரது எல்லா வேலைகளும் நடக்கும். காலை தொடக்கம் நல்லதாக இல்லாவிட்டால் எல்லா வேலைகளும் கெட்டுப்போகும். எனவே காலையில் எழுந்தவுடன் சில வேலைகளை செய்ய வேண்டும், சில வேலைகளை செய்யக்கூடாது. நமது மூதாதையர்கள் இந்த வேலைகளை செய்யாமல் இருந்தார்கள். இன்றைய வீடியோவில் நீங்கள் செய்ய வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய வேலைகளை பற்றி சொல்லப் போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய் சூரியதேவ், ஜெய் மாதா லட்சுமி, ஜெய் ஹனுமான் என்று எழுதுங்கள். நண்பர்களே, பலர் தங்கள் வீட்டில் வறுமை மற்றும் பண பிரச்சினைகள் நீங்கவில்லை என்று புகார் செய்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவர்கள் நாளுக்கு நாள் பண பற்றாக்குறையில் வாடுகிறார்கள். இது உங்களுடனும் நடக்கலாம். ஆனால் இதற்கு காரணம் உங்களால் செய்யப்படும் சில தவறுகளே. காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பது வறுமை, துரதிர்ஷ்டம் மற்றும் பிரச்சினைகளை ஈர்க்கும். எனவே காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியை பார்க்க வேண்டாம். நீராடாமல், பல் துலக்காமல், சூரிய தேவனுக்கு நீர் அர்ப்பணிக்காமல் உணவு உட்கொள்வது தவறு. சூரியனிடமிருந்துதான் நமக்கு உணவு கிடைக்கிறது. எனவே சூரிய தேவனுக்கு நன்றி சொல்லாமல் உணவு உட்கொள்வது தகாது. காலையில் தேநீர் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இதை உடனே நிறுத்தவும். காலையில் எழுந்தவுடன் உங்கள் அதிர்ஷ்டத்தை திட்டுவது மிகவும் தவறு. இது உங்கள் நாளை கெடுக்கும். உங்கள் அதிர்ஷ்டத்தை திட்டுவது அல்லது நிந்திப்பது மிகவும் அசுபமானது. காலையில் எழுந்தவுடன் இறைவனின் பெயரை உச்சரிக்க வேண்டிய வாயால் நீங்கள் எப்போதும் எதிர்மறையான வார்த்தைகளே பேசினால் வாழ்க்கையில் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். காலையில் எழுந்தவுடன் இறைவனையே நினைத்தால் மட்டுமே முழு நாளும் சுபமாகவும் பலன் தரும் நாளாகவும் அமையும். நமது சாஸ்திரங்களில் ஜலத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. புராணங்களின்படி ஜலம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இரவில் தூங்கும் முன் பாத்திரத்தில் கொஞ்சம் ஜலத்தை வைத்து தலையணியருகே வைக்கவும். காலையில் எழுந்தவுடன் அந்த நீரை எடுத்து படுக்கையில் தெளிக்கவும். பிறகு அதை குடிக்கவும். இதை தொடர்ந்து செய்தால் பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி யுகங்களின் பலன்கள் கிடைக்கும். அத்தகைய நபர் லட்சுமியின் அருளால் ஏழையிலிருந்து ராஜாவாக மாறிவிடுவார். மேலும் மரணத்தின் போது ஒருவரின் வாயில் ஜலம் ஊற்றினால் அவரது பாவங்கள் அழிந்து மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியில் உங்களை பார்க்காமல் முதலில் பகவான் கிருஷ்ணர் அல்லது ராம பக்தர் ஹனுமானின் தரிசனம் செய்யுங்கள். இது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். காலையில் எழுந்தவுடன் பூமியை தொட்டு பூமாதேவியின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். பிறகு மன்னிப்பு கேட்டு அவள் மீது காலை வைக்கவும். இது உங்கள் விதியில் உள்ள தடைகளை நீக்கும். குளித்த பிறகு வீட்டில் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். பெரியவர்கள் வீட்டில் இல்லை என்றால் அவர்களின் படத்தை வணங்குங்கள். வீட்டை விட்டு வெளியேறும் முன் 2-4 அரிசி மணிகளை சாப்பிடுங்கள். லட்சுமியின் அருளை பெற உதவும். காலையில் வேலைக்கு செல்லும் முன் காலையில் இனிப்பு சாப்பிடுங்கள். பகவான் கிருஷ்ணர் கூறியதுபடி நெற்றியில் சந்தன திலகம் வைத்தால் வெற்றி கிடைக்கும். சாஸ்திரங்களின்படி காலையில் திலகமிட்டு வெளியே செல்பவர் மீது இறைவனின் கிருபை எப்போதும் இருக்கும். எந்த தீமையும் அவரை தொட முடியாது. நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். இந்த பழக்கத்தால் தோல் பிரகாசம் அதிகரிக்கும். ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியேறும் முன் கொஞ்சம் தயிர் மற்றும் சர்க்கரை சாப்பிடுங்கள். இது சுப சகுனம், நல்ல அறிகுறி எனக் கருதப்படுகிறது. இது வேலைகளில் வெற்றியை தரும், எதிர்மறை சக்திகளை துரத்தும். துளசி செடிக்கு காலையில் நீர் ஊற்றுங்கள். இந்த சிறிய சேவையால் தேவதைகளின் கிருபை கிடைக்கும். துளசி வளர்க்கும் வீடுகளில் சுபிக்ஷம் மற்றும் செழிப்பு நிலைக்கும். தினமும் வீட்டில் விளக்கு மற்றும் அகில் தூபம் ஏற்றுங்கள். இதன் ஒளி சூழ்நிலையின் எதிர்மறை ஆற்றலை அழிக்கும். வாஸ்து சாஸ்திரம்படி தினசரி விளக்கு ஏற்றினால் வாஸ்து தோஷங்கள் நீங்கும். காலையில் வீடு அமைதியாக இருக்க வேண்டும். சண்டை, கடுஞ்சொற்கள் அல்லது கலவரம் இருந்தால் லட்சுமி தேவி உடனே வீட்டை விட்டு செல்வாள். எனவே காலையில் இனிமையான சொற்களில் பேசுங்கள். ஜோதிடம் படி காலையில் எழுந்தவுடன் இரண்டு கைகளின் உள்ளங்கையையும் பாருங்கள். இதில் லட்சுமி தேவி வாழ்கிறாள் என்று நம்பப்படுகிறது. இதை செய்தால் அவர் மகிழ்ந்து ஆசீர்வதிப்பார். தினமும் காலையில் குளித்த பிறகு பசுவை பூஜித்து உங்களால் முடிந்த உணவை கொடுங்கள். இது அனைத்து தேவதைகளையும் திருப்திப்படுத்தும். கோமாதா சேவையால் லட்சுமி தேவியின் சிறப்பு கிருபை கிடைக்கும். மாலை நேரத்தில் பூஜை செய்யும் போது விளக்கை ஏற்றி அதில் 2 கிராம்பு சேர்க்கவும். இந்த விளக்கை நீங்கள் தினமும் வீட்டு நுழைவாயிலின் இருபுறமும் அல்லது ஒரு பக்கமும் ஏற்றலாம். இதைச் செய்வதால் தேவதைகள் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டில் வளம் நிறைந்திருக்க ரொட்டி சுடும் போது தவா சூடான பிறகு அதில் சிறிது பால் தெளிக்கவும். இதைச் செய்வதால் எல்லாவிதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் முதல் ரொட்டியை பசுவுக்கு உணவளிக்கவும். இந்த ரொட்டியில் சிறிது கற்கண்டு அல்லது சீனி சேர்க்கலாம். தினமும் பறவைகளுக்கு தானியம் ஊட்டுவதும் மிகவும் நல்லது என்று கருதப்படுகிறது. இதன் மூலம் ஜாதகத்தின் எல்லா கோள்களின் தீமைகளிலிருந்து விடுபடலாம். மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும்.
ஜோதிடம் கூறுவதாவது, சூரிய அஸ்தமன நேரத்தில் அல்லது அதற்குப் பிறகு வீட்டை வாரி துடைக்கக்கூடாது. இதைச் செய்தால் லட்சுமி வீட்டை விட்டு சென்று விடுவாள் மற்றும் வறுமை பின்தொடரும். உணவு பரிமாறும் தட்டை எப்போதும் மரியாதையுடன் பாயில், சதுரக்கட்டை அல்லது மேஜையில் வைக்கவும். தட்டை ஒரு கையால் எடுக்கக்கூடாது. இப்படிச் செய்தால் உணவு பிரேத யோனியில் சென்றுவிடும். உணவு உண்ட பிறகு தட்டில் கையை கழுவக்கூடாது. தட்டில் எச்சில் வைக்கக்கூடாது. உணவு முடிந்ததும் தட்டை அடுப்பங்கரை மேடை, படுக்கை அல்லது மேஜைக்கு அடியில் வைக்கக்கூடாது. இரவில் எச்சில் பாத்திரங்களை வீட்டில் வைக்கக்கூடாது. உணவு உண்பதற்கு முன் தெய்வங்களை நினைத்து பிரார்த்தனை செய்யவும். உணவு உண்ணும்போது பேசவோ அல்லது கோபப்படவோ கூடாது. குடும்ப உறுப்பினர்களுடன் அமர்ந்து உணவருந்தவும். உணவு உண்ணும் போது விசித்திரமான ஒலிகள் எழுப்பக்கூடாது. இரவில் அரிசி, தயிர் மற்றும் கடலை பருப்பு உண்பது லட்சுமியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. செல்வம் மற்றும் நல்வாழ்வை விரும்புவோர் அல்லது பொருளாதார பிரச்சினைகள் உள்ளவர்கள் இவற்றை இரவு உணவில் சாப்பிடக்கூடாது. உணவை எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து உண்ணவும். முடிந்தால் இது ராகுவை சாந்தப்படுத்தும். காலணிகளை அணிந்து கொண்டு உண்ணக்கூடாது. பிரம்ம முகூர்த்தம் அல்லது சந்தியா காலத்தில் வீட்டை வாரி துடைக்கக்கூடாது. துடப்பைத்தை எங்கே வைக்கிறீர்கள் என்பதில் கவனம் வைக்கவும். வாரத்தடியை படுக்கைக்கு அடியில் வைக்கக்கூடாது. வீட்டை சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருங்கள். வீட்டின் 4 மூலைகளும் சுத்தமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வடகிழக்கு மற்றும் வடமேற்கு மூலைகள். வீட்டின் பெண்களை மரியாதையாக நடத்துங்கள். தெற்கு திசையை நோக்கி கால்களை வைத்து உறங்கக்கூடாது. கிழிந்த சட்டை அல்லது பைகளை பழுது பார்க்கவும். பணத்தை பின்புற ஜோபியில் வைக்காதீர்கள். பொய் பேசுவதால் வளம் குறையும். பற்களை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருங்கள். துப்புதல் அல்லது இருமல் பழக்கத்தை குறைக்கவும். வீட்டை அசுத்தமாக வைக்காதீர்கள். நகங்கள் மற்றும் முடியை நீளமாக வளரவிடாதீர்கள். காலை, மாலை, இரவு நாளில் 3 முறை குளிப்பது மிகவும் நல்லது. பெண்கள் தீட்டு காலத்திலும் விசேஷ காலத்தையும் தவிர மற்ற நேரங்களில் அதிகாலையில் தலை குளிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பணப்பெட்டியில் வளத்தை ஈர்க்க மஞ்சள் துணியில் சிறிது மஞ்சள், வெள்ளி நாணயங்கள் வைக்கவும். மஞ்சள் நிற அரிசியை பணப்பெட்டியில் வைக்கவும். சந்தனம், அத்தர், அகில் போன்றவற்றை வைத்து நறுமணம் பரப்பவும். பூஜையில் பயன்படுத்திய உலர்ந்த பூக்களை வீட்டில் வைத்திருப்பது நல்லது. இந்த நேரத்தில் ஹனுமான் சாலிசா படிப்பது நல்லது. இதை பகிர்ந்து அனைவரும் பயன்பெற வைக்கவும். ஜெய் மாதா லட்சுமி. மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.